பாடம் நான்கு இலக்கணம். ஒருமை பன்மை அறிக. ப ற வை க இள் பறவைகள். ப ற வை பறவை. கோ ழி க இள் கோழிகள். கோ ழி கோழி. வ இத் து வாத்து. வா இத் து க இள் வாத்துகள். த வ ளை க இள் தவளைகள். த வ ளை தவளை. மீ இன் மீன். மீ இன் க இள் மீன்கள்.
பாடம் நான்கு இலக்கணம். ஒருமையாகவும் பன்மையாகவும் மாற்றுக. ஒருமை பன்மை. கோ ழி கோழி. கோ ழி க இள் கோழிகள். மீ இன் மீன். மீ இன் க இள் மீன்கள். சி று மி சிறுமி. சி று மி க இள் சிறுமிகள். வீ டு வீடு. வீ டு க இள் வீடுகள். பெ இன் சி இல் பென்சில். பெ இன் சி இல் க இல் பென்சில்கள்.